எந்த ஆதீனத்துக்குமே சொத்து மதிப்புன்னே ஒண்ணு கிடையாதுங்கய்யா. உதாரணத்துக்கு பல பேர், ஓ திருவண்ணாமலையில் அவ்வளோ பெரிய ஆசிரமம் இருக்கு, எத்தனை கோடி சொத்து, அந்த லேண்டுக்கு ரியல் எஸ்டேட் வேல்யூ 0. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்க ஆதீனம் நடத்துகிற அந்த நிலம் விடுதியில மேபி 100 ஏக்கர்னு நினைக்கிறேன், அதுக்கும் கொஞ்சம் அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு ஊர்லயும் ராஜபாளையத்துல ஒரு ஆதீனம் இருக்கு, மதுரையில இருக்கு. ஒரு ஒரு ஆதீனமும் அந்த நிலத்துக்கு ரியல் எஸ்டேட் வேல்யூ 0. ஏன்னா அதை விற்கவோ வாங்கவோ முடியாது. சட்டப்படியே கூட எங்களுடைய எந்த ஆதீனத்தின் சொத்துக்களையும் விற்கவோ வாங்கவோ இயலாதுன்னு சட்டப்படியே எழுதி வச்சிட்டேன். எந்த ஆதீனத்தின் சொத்துக்களையும் விற்கவோ வாங்கவோ முடியாது. ரியல் எஸ்டேட் வேல்யூ எங்க ஆதீனங்கள்ல இருக்கிற, எங்க ஆதீனங்கள் நடத்துற எல்லா நிலம், இந்த ஆதீனங்கள் இருக்கின்ற நிலம், ஆதீனத்தின் சொத்துக்கள் ஆக இருக்கின்ற நிலம் எல்லாமே ரியல் எஸ்டேட் வேல்யூ 0. அதே மாதிரி அந்த திருமேனிகள் இறைவன் மீது அலங்கரித்திருக்கின்ற, அவர்கள் மீது சாற்றப்பட்டிருக்கின்ற தங்கம், வெள்ளி போன்ற நகைகள், கவசங்கள், இவைகளுக்கும் மார்க்கெட் வேல்யூ 0. காரணம் என்னன்னா அதை எக்காலத்திலும் விற்க முடியாது.